அடுத்து என் பிள்ளைகள் வாழ்க்கை பிரிஞ்சு கிடக்குன்னு யாரோ கேட்டு வந்திருக்காங்களே, யார் யாருப்பா? கோயில்பட்டியில் பிள்ளைகள் வாழ்க்கை பிரிஞ்சு இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே. உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லையில் பெருமாள் கோயில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்தியிலிருந்து தாழ்ந்து ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி போனால் ஒரு சுலமான இருப்பான். இருக்கானாடா? இப்போ ஓராண்டு காலமாக தொழிலை பற்றி உனக்கு ஒரு சந்தேகமும் மனக்குழப்பமும் ஏற்பட்டு நஷ்டம். திடீர்னு கடையில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் காணாமல் போச்சுன்னா பணம் கூட வச்ச இடம் தெரியாமல் நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கியான். நடக்கா நடக்கலையா? கால் வந்துட்டு வா. சிரிக்கி வருத்தி சிங்கருங்க எனக்கு ரெக்கார்டு சரியில்லை. வேற என்னப்பா வேணும்?
கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க சாமி.
சரி,
குழந்தை பாக்கியம் வேறு இல்லை.
உனக்கு கிட்னி சம்பந்தமான விஷயத்தில் சராசரி வைத்தியத்தால் நீ குணமாகுவாய். அதற்கு பின்பு தத்தெடுத்து ஒரு பிள்ளையை வளர்த்து கொள்வாய். வெற்றி உன் பக்கம், சென்று வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது ஏற்கனவே கோயில்பட்டில் எந்த இடம்? கால் வந்துட்டு வாங்க, முன்னால் வாங்க. நீ எந்த ஊருமா? நான் கோயில்பட்டியை கூப்பிட்ட நீ தூத்துக்குடியில் வந்து நிற்க. ஏய் கச்சக்கா பச்சக்கா சொச்சக்கா பச்சக்கா இன்னொரு கால் வந்துட்டான். டங் டங் டங். மேலே ஆஃப் பண்ணுப்பா. அப்பா ஆமாம், வேத கோயில் மணிச்சத்தம் கேக்கு சர்ச்சி ஆலயமணி டங் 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 எங்கே இருக்கு?
வீடு தள்ளி தான், ரொம்ப தள்ளி.
ஆனால் மணிச்சத்தம் கேக்கு. நான் கோயில் உன் வீட்டு பக்கம் இருக்குன்னு சொல்லலை, மணிச்சத்தம் தான் கேட்கணும்னு சொன்னேன். உண்மை என்னையா? கால் வந்துட்டு வா. யாருக்குப்பா கல்யாணம் முடிக்கணும்? மகளுக்கு. சரி, கண்ணை மூடு பார்ப்போம். மகளே, கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறீங்க? கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, மாப்பிள்ளை பார்க்கலாம். ஏப்பா கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, மாப்பிள்ளையை பார்க்கலாம்னு உன் மகா வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. உண்மையா? அதன் ரகசியம் என்ன என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு.
ஒரு ரகசியமும் இல்லைடா. உன் பிள்ளைய கல்யாணத்துக்கு மனப்பூர்வமாக ஏற்க வைக்கிறேன். நல்ல வரனை கொண்டு வந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். சரானா? வைகாசிக்குள்ளே திருமணம் நடக்கும். இடையில என்னை வந்து பார்த்துக்கா, சந்தோஷமா இருப்பா. உன் பொண்டாட்டியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு செக்கப் பண்ணிட்டு வா.
சரி சரி.
எஸ் ஓடு கால் வந்துட்டு வானே வரேங்க. இவனுக்கு மட்டும் ஒரு கேள்வியோடு நிறுத்தி காண்டுருச்சு. அப்பா என்ன செய்யணும்?
பையனுக்கு பொண்ணு இப்போ கல்யாணம் லேட்டாகுது சாமி, முடிய மாட்டேங்க வேலை.
ஆ அம்மா வழி, அவனுடைய அம்மா வழி உறவு நல்லா இல்லையப்பா. என்ன சில சாபங்கள் இருக்குது. அதனால் அவன் கல்யாணத்துக்கு ஒம்பது மாத கால அவகாசம் இருக்குது.
பையனுக்கு பொண்ணுக்கு பொண்ணுக்கு சாமி
ஆமாம், பொண்ணை பற்றி இப்போ பேச வேண்டாம், உடனே ரெடி பண்ணு, ஒழுங்காக நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.
இது இடம் சம்மந்தம் இருக்குங்க.
இடம் சொந்தமான விஷயத்தில் உனக்கு வெற்றியை தாரேன், ஒரு குறையும் வராமல் காப்பாற்றுறேன். இந்தா சந்தோஷமாரு, ஒரு திருமணம் முதல்ல நடக்கு வா.
பொண்ணு கிடக்கு முதல்லன்னா.
அம்மா வள்ளியூரிலே குடிகொண்ட வள்ளிமணாளா வழிகாட்டு. கணவன் மனைவி காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், நல்ல கருணையினால் வளர்ந்தான், அண்ணா என்பது நல்லவராம். என்ன உங்கள் ஊரில் அதிமுக கொடி பறக்கே, கொடிக்கம்பம் இருக்கா பக்கத்தில்? கால் வந்துட்டு வாங்கோ. பார்த்தேன், என் குதிரை அங்கே நின்றுச்சு. ம் அப்படின்னு கை கட்டி நின்னார். அண்ணாதுரை பாட்டு வந்துச்சு, அதான் பாடினேன். வியாபாரம்லாம் மெல்ல மெல்ல இப்போ தான் தவழ்ந்து வருது. அதில் நஷ்டப்படாமல் உங்களை காப்பாற்றணும். ஒரு இடம் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மனம் ஊடுருவி கிடந்து முடிவு கிடக்க முடியாமல் முண்டிக்கிட்டு அலைகிறேன். அதுக்கு ஒரு தெளிவையும் வெற்றியும் தந்துருந்தேன். வேறு என்ன வேண்டும் உங்களுக்கு? அதை முடிச்சு தந்தால் போதுங்களா? ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க, எந்திக்க முடியலன்னு சொல்லக்கூடாது. இந்தா எல்லாம் ஜெயிச்சு தரேன். தொண்ணூறு நாள் அவகாசத்தில் எல்லாம் ஜெயிக்கலாம். ஆனந்தமடைந்து வெற்றி அடைந்து கடன் விடாமல் காப்பாற்றி தொழிலை வலியுறுத்தி தருகிறேன். வாழ்க.
பையன் படிக்கணும் சேர்க்கணும்.
சில சமயம் அவங்க அப்பன் சேட்டையாக இருக்குமோ ஒரு வேளை, சேட்டையை நிறுத்தியாச்சுப்பா, சந்தோஷமா இருக்கும், போயிட்டு வாங்க. அண்ணா வாங்க, காலில் வந்துட்டு வாங்கண்ணே. சொல்லமான சாமி வீட்டை சுற்றி சுற்றி வராரு, நீங்கள் என்ன இங்கே வந்து சேர்க்குறியே? சொல்லமான எங்கே இருக்காரு? ஆ பாத்தியா?
அடுத்து தருமபுரி. தருமபுரியா? கனி கொடுக்கல, மாலை கொடுக்கல. எப்போ கொடுத்தேள்? காலையிலே கொடுத்தேடா. யாருக்காவது கோர்ட்டில் எதுவும் கேஸ் கிடக்கா? தருமபுரி கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? ஆ சரி, கால் வந்துட்டாப்பா. வாராயோ வெண்ணிலாவே இன்பம் தாராய் எந்த நிலையே. ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. என்னண்ணா வேணும் உனக்கு?
சொத்தை விற்று கடன் கட்டணும், பிள்ளைக்கு ஒரு நல்ல திறமை
சொத்தை விற்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கே, இப்போ அதுக்கு என்ன செய்ய?
கற்றுந்தாங்கிற அதுக்கு முன்னே வந்து போக சொல்ல இதுக்கே வீட்டில்
அது என்ன ஒரு ஆத்தங்கரை பக்கத்தில் போறிய அடிக்கடி, எதுக்கு போகிற நீ?
ஆற்றுக்கிற பக்கத்தில் எதுவும் தெரியல.
உங்கள் சாமி இருக்காரா?
இங்கே இப்போ கொல்லிமோட்டில் இருக்கிறோம்.
நதியை ஒட்டி ஒரு தெய்வம் வருதா, யாரது? எசிக்கமாக இருக்கா? கால் வந்துட்டு வா. வரலாம். யாருக்கும் தெரியாமல் என் பைக்கில் வைக்கேன், நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது என்ன? ம் வாங்க வரலாம்ப்பா. இந்த அந்த தை மாதம் அந்த சொத்தை விற்று தாரேன், கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன்.
பிள்ளை
உடல்நிலையில் அடிக்கடி வலியும் வேதனையும் மூச்சு எடுக்க முடியாமல் கஷ்டம் இருக்குது, தீர்த்து தாரேன்.
ஆமாம், பிள்ளை பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல வரம் கொடுத்துட்டாங்க.
போ. வரன் வந்தாச்சு, நல்லா இருக்கு, போயிட்டு வா. வரலாம் தருமபுரி வாப்பா. தொழிலால் கடன்பட்டு வந்த மகன் யாரப்பா? கால் வந்துட்டு வாங்க. காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது, போக போக மாறுது. என்ன வேணும்?
என் பொண்ணுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்.
சரி,
ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை.
கொஞ்சம் கண்ணை மூடி உட்கார், நிமிந்து உட்கார். என்ன கடன் பட்டிருக்கியான்? பணத்தை யார்ட்டையும் கொடுத்துருக்கியே?
அடுத்தவங்ககிட்ட வாங்கி வேற ஆளுக்கு கொடுத்துருக்கேன்.
அது ரொம்ப யோக்கியமான குணம் இல்லையே. இன்னொருத்தன் காலில் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை ரெடியாக இருக்குது. அரசாங்கம் வேணுமா ப்ரைவேட் வேணுமா?
அரசாங்கம் தான் ரெண்டு வருஷமாக எழுதிட்டு இருக்கேன் exam.
One two three four. November இருபத்தி ரெண்டுக்கு மேலே வரக்கூடிய எக்ஸாம் எழுத சொல்லி பாஸ் ஆயிடுவா, வேலை கிடச்சிரும். உன் கடனையும் தீர்த்து தரேன், ஜெயிச்சு தரேன்.
பையன் படிச்சுட்டு வெளியில் போனால் திரும்பி வீட்டுக்கே வரதில்ல, ஃபோனே பண்ண மாட்டேன்.
அவன் மனநிலைகளில் மாறி இருக்கு. உனக்கு பின்னால் ரெண்டு புஜத்துலையும் வலியும் வேதனையும் இருந்துக்கிட்டு இருக்கு. சரி பண்ணி தரப்பா. கருப்பசாமி வாடா, தருமபுரி ஐயா ராஜா வாடா. ஆடாத ஆட்டங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ன? Come on sir, come on sir. தம்பி என்ன வேலை பார்க்குறே?
ஐயா, சங்கம் வச்சு கொஞ்சம் நடத்திட்டு சங்கம் சங்கம் மகளிர் சங்கம்.
தங்கம் மகளிர் சங்கம். ஆடாத எண்ணங்கள் ஆட அச்சாரம் தந்த. பாட்டு புரியுதா உனக்கு?
கொஞ்சம்
புரியுதா? எருமை மாடு கால் வந்துட்டு வா. மகளிர் சங்கங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். ஆடாத ஆட்டங்களாட அச்சாரம் தந்தால் என்ன? Come on sir, இந்த சங்கத்து மூலமாக உனக்கு நிறைய வருமானத்தை தரேன். என்ன சட்டப்படி இன்னொரு அமைப்பு ஒன்று அமைக்க வேண்டிய ரெக்கக்னைசேஷன் வர வேண்டி இருக்குது, அதையும் வாங்கி தரேன். வேறு என்ன வேணும்?
என் மச்சானுக்கு வந்து பொண்ணு ரொம்ப நாளாக பார்க்க
மச்சானை பற்றி எனக்கு என்னடா ப பயம், அவங்களாம் வரணும். உனக்கு கல்யாணம் முடிச்சிட்டேடா?
அதில் முடிஞ்சு.
முடிச்சாச்சு. இன்னொருத்தி வைப்பாட்டியாக வருவா, சேர்க்காத. என்ன டீயை குடிச்சு கிளாஸை தூர போடு. போ போ போ. டீயை குடிச்சிட்டு அதை தூர போடு, கையில் வச்சுக்கிடாத. என்னால் சிரிக்க நீ ஒருத்த. வாக்கா அக்கா நல்லா இருக்கியா? என்ன உன் பிள்ளைய பற்றி கேட்க வந்தியோ? கால் வந்துட்டு வா. இதுக்குள்ளே பஸ் ஏறி இருப்பான் பே. என்னென்ன வேணும்?
சாமி போன மாதம் வந்தேங்க சாமி.
ம்
வந்து நம்ம நினப்பே இல்லைன்னு சொன்னாங்க.
எவ்வளோ
நம்ம நினப்பே இல்லைன்னு சொன்னாங்க. நான் நினப்பே வராதுங்க.
அங்கே தள்ளிடு, அடித்து உன் கொதவளையை நெரிச்சிருவேன் அப்படின்னு அவள் மனசுக்குள்ளே இருக்கிற அப்பப்போ. ஓகே, சில சமயத்தில் எல்லாத்தையும் மறந்துடுதா. அப்படி மண்டையே டிஸார்டர் ஆனது மாதிரி என்ன செய்வோம் எது செய்வோமே தெரியாமல் அப்படியே மேதி கணக்க நின்றுருவா. சரியா? இப்போ பேசுனது பிறகு கேட்டா சாமி என்ன சொன்னார்? எனக்கு ஞாபகம் இல்லையா, தெரியாதம்பா. இதெல்லாம் நடக்கும். அப்பப்போ மண்டையில் ஓடுறதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கா, டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எதுவும் மைண்டு சம்மந்தமான பிரச்சனையா அல்லது ஆவி சம்மந்தமான பிரச்சனையான்னு உனக்கு ஒரு சந்தேகம். காலில் வந்துட்டு வா பாவி. மயிலாடுதுறை, மயிலாடுதுறை கும்பகோணம் வர்றா.
மூன்று முறை என்னைய பார்க்கவா மகளே, உன்னைய குணமாக்கி தந்துடுறேன். என்ன
போன மாதம் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி வந்துருக்குறோம்.
மூன்று முறை பார்க்கவானே, நல்லா ஆயிருவா.
ஆ சரி.
பக்கத்தில் வானே, வா, ஒட்டி வா, எட்டி இருக்காத, ஒட்டி வா. இந்தா மகளே, தெளிவாயிருவ, சந்தோஷமா இருப்பா. போ வாப்பா பச்சை பண்ணிய கால் வந்துட்டு வாப்பா. என்னன்னு கேட்போம் உனக்கு. மெல்ல எழுந்திக்கானே. என்ன வேலை பார்க்க? காக்கி பேண்ட் போட்டிருக்க? என்ன காக்கி பேண்ட் போட்டிருக்க, என்ன வேலை பார்க்குறே?
ஈபிள் டிரைவர் வந்து ரிட்டையர்ட் ஆகிடுச்சு.
இபியில். சரி ஓகே, போயிட்டு வா, சந்தோஷமா இரு. வாப்பா வா. ம், உங்கள் அம்மா எங்கே இருக்கு? அவங்களுக்கு செய்ய வேண்டிய கிரியைகள்லாம் ஒழுங்காக பண்ணியா? ஏய் புழுனி, அதனால் செய்யலையா? கால் வந்துட்டு வாப்பா. வா, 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 வா. இப்போ என்ன வேணும் உனக்கு? ஆ இந்த அப்படி உன் கடனை தீர்த்து தரேன். இன்னிலிருந்து பணம் வரும், தொழிலும் அமையும். பக்கத்தில் வா, எல்லாம் நல்லா நடந்துடும். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. என்ன தொழிலுக்க? என்ன தொழில்? அதான் வேலை, அதில் உண்டுலா. வாங்க. கற்றதெல்லாம் ஒரு கையளவு, அவன் கடைத்து காட்டுவது கடல் அளவு. வெற்றி முகம் தரும் வேடமுகம் பெறும் கற்றிடுவார் துயர். விநாயகர் பிள்ளையார் கோயில் எங்கடா இருக்கு?
எங்கள் தெரு முனையிலே இருக்கு சார்.
இருக்குதா? அதான் போன உடனே பிள்ளையார் கோயில் பக்கம் நின்றுச்சு, அதான் விநாயகர் பாட்டை பாடினேன். புரியுதா? உனக்கு அரசாங்க வேலை வேணுமா? என்ன வேலை வேணும்?
அரசாங்க வேலை தான் ரெண்டு வருஷமாக இருக்குது.
அரசாங்க வேலை. இன்னும் ஒரு எக்ஸாம் எழுது, பாஸ் ஆயிடுவா, அசத்திடுவா. வந்தா அப்படி மொத மாத சம்பளத்தை தர்மத்துக்கு செய், ஆனந்தமாக இருப்பாய்.
கண்டிப்பாக.
வேற என்ன வேணும்?
அப்புறம் வீடு பேஸ்மெண்ட் போட்டதாக கிடக்கு சாமி. அதுக்கப்புறம் அது பண்ணலாம்.
தூரப்போடு. வேற என்ன வேணும்? தூரப்போடு.
கல்யாணம் வயசு முப்பது வயசு ஆகும்.
முப்பது வயசாதா தம்பியா?
தம்பி
மூணு மாதம் கழிச்சு வீட்டை செட் பண்ணிடுவோம். ஒரு பிள்ளைய லவ் பண்ணுவோம், உன்கிட்ட சொல்லுவான், நீ முடிச்சு வை.
இல்லை சாமி,
ஏன்னா நீ பண்ணுவேன்னு சொன்னேன், நீ பண்ணிக்கிட்டு இருக்கனா சொன்னேன். இந்தா பண்ணுவேல,
அப்படிலாம் இல்லை. அம்மா சாமி, அம்மா பேச்சு தான் கேட்பேன்.
யாராக இருந்தாலும் சொந்தமாக்கிக்கணும்.
அம்மா பார்க்குற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆ சரி, நீ பார்க்குறப்ப அம்மா பாப்பா போ. போயிட்டாங்க போயிட்டாங்க. குழந்தை பாக்கியம் வேணும். பௌர்ணமிக்கு வந்து நிலமாலை சுட்டி முக்கனிகளோடு சரக்கேற்றி கேளு. உனக்கு ஆம்பளை பிள்ளை வரான் தாரேன், போயிட்டு வா. எஸ்.
ரொம்ப நன்றி சாமி.
ஆ வா வா காது கேட்காது பாக்கா. இந்தால சரி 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 வாங்க. யாரெல்லாம் வந்து இருக்கா? என்ன விஷயம்?
குலதெய்வ கிட்ட இருக்கணும்.
ஆ,
குலதெய்வத்தை கட்டிட்டாங்கங்கிறாங்க. கால் வந்து எரி
குலதெய்வம் யாரு? கால் வந்துட்டு வாங்க.
கருப்பசாமி, கருப்பசாமி பத்திரம்.
இது யாரு தெரியலன்னா விட்டுரு.
அது தெரியல சாமி. இது போன ட்ரிப்பு வந்தோம், பே- பேர்லாம் சொன்னீங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தது, குழந்தை பிறந்து
இப்பவும் ஆம்பளை பிள்ளை தானே தரம்ட்டு இருக்கேன். இல்லை புழுனி போய் உள்ள போந்தால ஆச்சி பூச்சி கிச்சி பூச்சி வா.
குழந்தை பிறந்து.
நேற்று வரும்பொழுது கூட வயிறு வலி ரொம்ப
ஏ ஹப் ஏ ஹப் ஏ ஹப் ஏ ஹப் ஏ ஹப். ஆ ஏக்கா, அது என்ன இந்த பாரங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? மூடைகள் அது இதுன்னு ஏற்றுவாங்கல்லப்பா வண்டியில்,
இரும்பு வியாபாரம் பார்க்குறது.
மேலே ஏற்றி ஏற்றி விடுதாங்களே. ஏ ஹப் ஏ ஹப் அப்படி சத்தம் கேக்கு. கால் வந்துட்டு வா. வயிறு ஒரு பக்கம் வீங்கி வலிச்சுக்கிட்டு இருக்கு பொம்பளைக்கு. உட்கார். உன் குலதெய்வத்தில் ஒன்று கருப்பசாமி, இன்னொன்று என் தங்கை பத்திரகாளி. அதில் ஒரு தெய்வம் வந்து விழிப்போடு இருக்குது, ஒரு தெய்வம் முங்கி போச்சு. கருப்பசாமி விழிப்போடு இருக்கிறார், காளியாத்தா முங்கி போயிட்டார். அது ஏன் மாந்திரிகத்தால் நடந்தது என்று கேட்டால் சொந்த பந்த பகையால் நடந்தது. அதிலிருந்து நீக்கி அதை விழுத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
கால் நடக்க முடியல, கீழே ஊன முடியல.
அடுத்த மாதம் என்னை பார்க்கவா, சரியாயிருவேன். வரும்பொழுது தெளிவாக நடந்து வருவேன். இப்படி ஓகே. கருப்பசாமிக்கு ராஜபாளையம்,
ராஜபாளையம் வாங்க, ராஜபாளையம்.
ராஜபாளையம்.
ஒரு ஊன கால்
கணவன் மனைவி அடுத்து வரும்போது தெளிவாக நடந்து வருவ, பார்த்துக்கிட்டே இருக்கு.
சரி சரி.
கணவன் மனைவி வணக்கம். சும்மா இருக்கீங்கள? கல் வந்துட்டு வாங்கோ. அதுக்கு மேலே கேட்கக்கூடாது, அவ்வளோதான். ஆ எஸ் வாங்க. கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். ஆகாத சொத்துக்கள் அநேகம் வைத்து எல்லாம் இழந்து அனுபவிக்க முடியாத நிலையில் தவித்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களே. அதுக்கு உங்கள் கூட இருப்பவர்கள் காரணம், உறவினர்கள் காரணம் என்று தான் சொல்ல வேண்டும். கல் உளுத்துவாங்கோ. அரே அண்ணாச்சி அங்கே நின்று கையை கையை காட்டுதியே, நான் ஆள் பார்த்தா கூப்பிட்றேன், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்னே, ஏமனே ஆத்திரப்படுத்திய. வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
பொண்ணு ரெண்டாவது பொண்ணோட வாழ்க்கை மரும
வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா? அவனுடைய ஒழுக்கம் பழக்க வழக்கங்கள் நல்லா இல்லை, உடல்நிலைகளும் அவனுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால் அந்த பொண்ணுடைய மனம் ரொம்ப பேதலிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் என்னை வந்து பாருங்கள், வெற்றியாக ஆக்கி தருகிறேன்.
பணம் எப்போ சாமி?
தனியே பேசிக்கொள்ளலாம்.
பணம்
பணம் இப்பவுமே கிடைக்க ஆரம்பிச்சாச்சு. போங்க,
சரி, நன்றி சாமி.
புண்ணியமாக இருங்கள். சேலக்காரின்னு ஒருத்தி வாராளா, அவ யாரு?
ம் நம்ம ஊரில் சாமி இருக்காங்க, சேலக்காரங்க.
மாரியம்மன் ஒருத்தி வாராளா, அவ யாரு? தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தி வாராளா, அவர் யாரு?
இங்கே தான்.
போயிட்டு வாங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க. வாங்க ராஜபாளையமா. ஓ முரம்பா பரம்பா? இது யாரு?
ராஜபாளையம் சாமி.
ராஜபாளையமாக்கா? ஆ ஆ ஆ கால் விட்டு வா, கால் விட்டு வா. அடுத்த உத்தரவு அருப்புக்கோட்டை, விருதுநகர் அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை விருதுநகர்லாம் வாங்க.
பெரியம்மா என்ன வேணும் உனக்கு?
சாமி, என் பேரனும் பேத்தி பிரிஞ்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஒன்று சேர்த்து இருந்தால் போதுமா? அது ரெண்டும் சரியில்லை, மண்டைக்கு பிடிக்காம போய் உள்ள சண்டை போட்டு அலையுது. வெற்றியாக்கி தரேன், காலில் வந்துட்டு வா. டச்சிங் டச்சிங் சரியில்லை. அருப்புக்கோட்டை விருதுநகர் வரலாம். இந்த அம்மா ரெண்டையும் சேர்த்து வச்சு தரேன்.
அருப்புக்கோட்டை விருதுநகர் மட்டும் வாங்க.
முப்பது நாள் பொறுமுதாரு, எல்லாம் வெற்றி ஆயிரும். கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருக்குக்கா கல்யாணம்? காலில் வந்துட்டு வா. இல்லை உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா? இருடா வரேன், பொறு பொறு பொறு. பூமாலை வாங்கி வந்தார் பூக்கள் இல்லையா வீலையே இசை எதற்கு? பையன் பேர் என்ன? பக்க பக்க
பையன் பேர் விக்னேஸ்வரன்.
விக்னேஸ்வரன்.
அப்படியா? ரெண்டு முன்னாடி கேட்பானே. சரி இருக்கு. ஆ என்ன சொல்லதான், இந்த கல்யாணத்தை சம்மதிக்கானா?
ஆமாம் சாமி,
இப்போ உங்களுக்கு பொண்ணு மட்டும் வேணும், அவ்வளோதானே?
ஆமாம் சாமி, ஆமாம்.
கண்ண மூடுங்க. மதுரை மாவட்டத்திலேருந்து பொண்ணு இருக்குது, சேர்த்துக்கலாமா? சொந்த பொண்ணு வேணுமா?
சொந்த பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
அது வேண்டாம். அதான் மதுரை மாவட்டத்திலேருந்து பொண்ணு இருக்குது. அருப்புக்கோட்டை இந்த ஏரியாவை திருத்தி போனோம்னா ஒரு பெண் கிடைக்கும். கல்யாணத்தை முடிச்சிருவோம். வரக்கூடிய பங்குனிக்குள்ளே திருமணம் நடக்கும். கால் விட்டு வா.
வரலாம். மங்காத சீரகத்தை தந்தீரேல் ஏரகத்து செட்டியாரே. வெற்றி உண்டுப்பா. மனம் குழம்பாமல் இரு. உன் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு மங்களமாக வாழ வைக்க. இந்தா சந்தோஷமா இரு. வாடா தம்பி வா. முருகன் பழனி மலையிலேருந்து வாரார. பழனியிலேருந்து யாரும் வந்திருக்கீங்களா? பழனி யாரும் வந்திருக்கீங்களா? பழனி ஆள் இருக்கா? வாங்க. ஏரகத்து செட்டியார்னா திருவேரக மலை. அது எந்த மலை? அதுதான் பழனி மலை. புரியுதா? என்ன மலை? ஏரகத்து செட்டியாரே.
பழனியிலேருந்து வந்தவங்க வாங்க.
வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தீரே ஏரகத்து செட்டியாரே, வேண்டேன் பெருங்காயம். என்ன இப்படி கொத்தமல்லி சீரகத்தை பற்றி பாட்டு பாடுறதுன்னு நினைக்கிறீங்களா? அதில் நிறைய தத்துவம் இருக்குது. அடுத்த சொற்பொழிவில் அதை விளக்குவோம். கால் வந்துட்டு வாங்க. ஆ ஆ ஜென்ம பாவ வினைகள் தீர்ந்தாச்சு. அதனால் சிவராத்திரிக்கு பின்பு நடப்பது உன் திருமணம். சொந்தத்திலே ஒரு கூடிய வயதுள்ள ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாக கிடைப்பாள். தொழிலும் வெற்றியாகும். சந்தோஷமாக இரு. போயிட்டு வா.